வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலில் நாங்கள் டெய்லி உங்களுக்கான ராசி பலன் மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியும் நம்பிக்கையும் ஷேர் பண்ணுறது தான் எங்களோட மெயின் கோல். இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். அதாவது ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது, மிதுன ராசிக்காரங்களுக்கு முதுகுல குத்தும் காத்திருக்கும் ஒரு உறவு யார் அப்படின்னு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. மிதுன ராசி புத்தி வேகம், பேசுகிற ஸ்டைல், சந்தோஷம் கொடுக்குற வைப், இதனால் உன்னை எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, உன்னோட வாழ்க்கையில் அதிகமாக பேக் ஸ்டாப் ஆகிற ராசி நீங்கள் தான். நீ ஓவர் பவரிங் கிடையாது, ஓவர் பவர் பண்ண முடியாதவங்க. நீ சின்ன விஷயத்தையும் நகைச்சுவையாக சொல்கிற, ஆனால் அதில் சில பேருக்கு கத்தி மாதிரி குத்துறது. இப்போ யார் முதுகுல குத்த காத்திருக்காங்கன்னு சொல்கிறம்மா பார்த்துக்கோங்க. நீங்கள் நெருங்க வைத்த ஒருத்தர், அவர் ஃப்ரெண்டு கேட்டகரியில் இருக்கலாம், தோழி கேட்டகரியில் இருக்கலாம். சில நேரம் கேஷுவலாக பேசுகிறதையே இவங்க கிட்ட அதிகமாக ஷேர் பண்ணுறேன்னு செட் அனுப்புகிற உறவுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த சேம் உறவு உன் பின்னால் உன் வார்த்தையை வெப்பனாக யூஸ் பண்ணுவாங்க. நீ நல்ல நல்லமாக பேசினா அவங்க ஷோ ஆஃப்னு சொல்லுவாங்க. நீ சைலண்ட்டாக இருந்தால் ஏதோ ஆட்டிடியூட் காட்டுவாங்க. நீ ஹெல்ப் பண்ணுனா அது இதுதான் பேர் வரம்னு சொல்லுவாங்கன்னு ட்விஸ்ட் பண்ணுவாங்க. மிதுன ராசிக்கு முதுகுல குத்துறது யாருன்னு கேட்டால், உன்னை போலவே பேசக்கூடிய ஆனால் உன்னை மிஞ்சி ஷைன் ஆக்க முடியாத ஒரு உறவு. நீ ஒரு நாள் நீங்கிறது அவங்களுக்கு ஆக்சிடென்ட் மாதிரி ஆகும். ஏன்னா நீங்கிறதுனால தான் தெரியும் அவங்க பெறுற இம்பார்ட்டன்ஸை நீங்களும் நீங்கள் நீங்களால தான். எதுக்கு இப்படி? ஏன்னா மிதுனம் ஒருவரை நம்புனாங்க அப்படின்னா அடங்காம பேசுவாங்க, அவரை ஓவர் கேர் பண்ணுவாங்க, அவரை சேஃபாக ஃபீல் பண்ண வைப்பாங்க. அந்த ஆப்ஷனில் சில பேர் உன்னோட வெப்பன் பாயிண்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவர் உன்னை குத்துறது அவர் பகையால கிடையாது, உன்னோட இடத்துக்கான பேராசையால. நீ ஷைனானாதான் அவங்க டல்லாகிறது போல ஃபீல் ஆகுறாங்க. மீன மிதுன ராசிக்கு எப்பவுமே இது இதே வார்னிங் தான். மிக கடைசியில நம்புற ஒருத்தரே உன்னை மீ மீதி இருக்கிற துரோகம் பண்ணுவாங்க. அது ஃபேமிலியில இருக்கலாம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம், அல்லது நீ நம்பாமலேயே அவங்க நம்பி நெருங்கி நம்பினவங்க போல காட்டிக்கிற கேட்டகரியில கூட இருக்கலாம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னிடத்துல இருக்குதுன்னு தெரியும். இப்பவே உனக்கு நினைவுக்கு வந்த ஒருத்தர் தான் அந்த மனிதர், அந்த பெண். நீ எந்த லைன் படிச்சப்பவே மூளைக்குள்ள ஒரு முகம் ஃப்ளாஷ் ஆனதோ அதுதான். மிதுனம் ஒரு ஒரே தவறு செய்யும். தன் காயத்தை சொன்னவங்க தன்னோட காயத்தை கூட்டி போட்டவங்கன்னு பிறருக்கு தான் தெரியும். ஆனால் நீ ஒன்ஸ் கட் பண்ணிட்ட அப்படின்னா எப்பொழுதுமே நீ அவங்க பின்னாடி எதற்காகவுமே நீ போக போகிறது கிடையாது. இப்போ உனக்கே தெரிஞ்சிருக்கும் நான் சொன்னது யாரு அப்படின்னு, உன்னை யார் முதுகுல குத்த காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீ வந்து நல்லாவே தெரிஞ்சிருப்ப. உன்னோட பிக்கஸ்ட் கிஃப்ட் கொடுக்குற வைபு உன்னோட பிக்கஸ்ட் கர்ஸ். அதே வைப்பை சில பேர் பொறுக்கவே மாட்டாங்க. மிதுனம் ஒரு ரூம்குள்ளே நுழைஞ்சாலே அந்த ரூம் வந்து அட்மாஸ்பியர் வந்து மாறிடும். அது காமான சில பேருக்கு பாய்சனாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு உறவு நீயே நம்புறது. ஆனால் அவங்க உன்னோட நிழல் கூட பொறுக்கவே மாட்டாங்க. நீ பேசுறது அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் கிடையாது, அவங்களுக்கு அது காம்படிஷன். நீ லாஃப் பண்ணுறது அவங்களுக்கு உள்ள அட்டென்ஷன் அதிகமாக வருதுன்னு கசப்பு. நீ சைலண்ட்டாக இருந்தாலும் இவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு டவுட்டு. நீ எப்போ எந்த மூடில் இருந்தாலும் அவங்களோட ரியாக்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க என்னை மிஞ்சி ஷைன் ஆகக்கூடாது. இதுதான் அந்த முதுகுல குத்த காத்திருக்கும் உறவோட மனசுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த உறவு யாருன்னு தெரியணும்னா, நீ கேஷுவலாக ட்ரீட் பண்ணுற ஒருத்தர், ஆனால் அவங்க உன்னை சீரியஸாகவே ஸ்டடி பண்ணுவாங்க. நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி மனசில் சேமிச்சுக்கிட்டே இருந்து அதை ஒவ்வொரு முறையும் உனக்கே தெரியாமல் உன்கிட்ட குத்தி குத்தி பேசுகிற மாதிரி பேசுவாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரின்னு சொல்லலாம். நீ சின்ன தவறு பண்ணினாலே அது அவங்களுக்கு பெரிய ஃபெஸ்டிவல். நீ ஏன் சொல்லாமல் சொல்லலாமே, உன் விஷயத்த அவங்க வேறவங்க கிட்ட பேசுவாங்க. நான் சொல்கிறதுக்காக இல்லை, ஆனால் நான் பார்த்தது இதுதான்னு நல்லவங்க மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நிஜம் அவங்களுக்கு பிடிக்காது. நீ வரவேற்கும் லைட்டு, நீ ஷைன் ஆகிறது அவங்களுக்கு டார்க் ஆகிற மாதிரி தோணும். அதாவது நீ வந்து முன்னேற முன்னேற அவங்க இறங்கிட்டே போகிற மாதிரி அவங்க நினச்சிட்டு உன் மேலே ஒரு பொறாமத்தனத்தை கொண்டுட்டே இருக்காங்க. அதுதான் யூஸ் பண்ணுற கேட்டகரியில் தான் உன் பின்னால் நைஃப் ஷார்பன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இவங்கள ரெண்டு டைப் அப்படின்னு பார்க்கும் பொழுது உன்னோட ஃப்ரெண்டு மாதிரி நடிக்கிற காம்படிட்டர்னு சொல்லலாம். உன்னோட ஜோக்ஸு, உன்னோட ஸ்டைலு, உன்னோட கான்டாக்ட்ஸு அனைத்தையுமே காப்பி அடிப்பாங்க. ஆனால் உன்னை முன்னேற விடவே மாட்டாங்க. உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறத போல நடிக்கிற காசிப் கரியர்னு சொல்லலாம். நான் உனக்காக தான் சொல்கிறேன்னு ஆரம்பிப்பாங்க. ஆனால் பேசுறது அன்சீக்ரெட்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஸ்பைஸ்ன்னு வச்சுக்கலாம். ஆனால் மிதுன ராசியோட கர்மா என்னன்னு தெரியுமா? உன்னை குத்த நினைப்பவங்க ஒரு லெவலுக்கு பிறகு உன்னோட ஸ்பீடுக்கு எட்டவே முடியாத அளவில் தான் இருப்பாங்க. அவங்க என்னதான் கத்தியை ரெடி பண்ணி வச்சாலும் அந்த நேரத்துக்குள்ளே ஆல்ரெடி நீ சாப்டருக்கே போயிருவன்னு சொல்லலாம். அதுதான் ரீசன். அதாவது பேக் ஸ்டெப் பிளான் பண்ணுறவங்களுக்கு மிதுனம் ஒரு மூவிங் டார்கெட்னு சொல்லலாம். டச் பண்ணவே முடியாது. என்னதான் உன்னை முதுகில் குத்தணும்னு நினச்சாலுமே அவங்களால அதை டச் பண்ண முடியாது. நீ எப்போ அந்த உறவை கண்டுபிடிக்க போகிற? அவங்களோட வேர்ட்ஸ் கிடையாது, அவங்களோட ரியாக்ஷனில் தான். நீ பிர பிரகாசிக்கும் போது அவங்க டல் ஆகுறாங்க. நீ ஸ்ட்ரகிள் பண்ணுறப்போ அவங்க பீஸாக இருக்காங்க. அதுவே ஆன்சர். மிதுனம் நீ ஒரு முறை ஒரு மைண்ட்லேருந்து டெலீட் பண்ணின அப்படின்னா அது ரீசைக்கிள் பின்னில் கூட இருக்காது. அந்த உறவும் ஒன்றை ரீச் பண்ணவே முடியாது. அதாவது இப்போது வந்து மிதுன ராசியை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே காமாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே மிதுன ராசியை அடிச்சுக்கவே முடியாது. மிதுனம் வந்து எத் நீ வெளியில் எத்தனை பேரோட பேசினாலுமே உன்னோட மனசுக்குள்ளே யாருக்குமே இடம் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஆனால் ஒருத்தருக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்பேஸை அவங்க டிசர்வ் பண்ணுறதுனால மட்டும்தான் கிடையாது, அவரை நீ வேல்யூ பண்ண நினச்சதுனால தான் அது உன்னோட மிஸ்டேக். இதுதான் உன்னோட காயத்தின் ஆரம்பம்னு சொல்லலாம். நீ அவங்களோட வாழ்க்கையில பிரைட்டன் பண்ணுறதுனால உன் லைட்டை பொறுக்காத ஒருத்தர் தான் அவங்க. அவரை க்ளோஸாக நடிக்கிறது அவருக்கு அஃபெக்ஷன் வேண்டி கிடையாது. உன்னோட லைஃப் அப்டேட்ஸ் அவங்களுக்கு காசிப் அப்டேட்ஸ் போல் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. நீ மைண்டை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு அவங்க மைண்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீ பாசிட்டிவாக பண்ணுற அளவுக்கு அவங்க நெகட்டிவாக கலெக்ட் பண்ணுறாங்க. உன்னை தாக்குறது கத்தி இல்லை, அவங்களோட பொறாமை தான். உன்னோட மைண்டு வந்து ஸ்பீடாக அவங்களுக்கு உன்னோட மைண்டு வந்து ஸ்பீடாக இருந்தால் அவங்களுக்கு டென்ஷன் ஆகும். உன்னோட வளர்ச்சி வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் ஆகும். உன்னோட திறமை வந்து அவங்களுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆகும். உன்னோட ப்ரெசன்ஸ் வந்து அவங்களுக்கு இன்செக்யூரிட்டியாகவும் ஸ்பாட்லைட்டாகவும் வைக்குது. அதனால தான் அவங்களுக்கு உனக்கு முன்னால் ஸ்மைல் பண்ணுவாங்க, பின்னால் ஃபைல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அதாவது நீ பேசின விஷயத்தையே அந்த உறவு வேறவங்க கிட்ட நீங்கள் தான் சொல்லாத விஷயத்த ட்விஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. நீ ஒன்று சொல்லியிருக்கவே மாட்ட, ஆனால் அந்த விஷயத்தையே வேற மாதிரி வேற விதமாக தப்பாக கூட உன்னை பற்றி அவங்க வேறவங்க கிட்ட சொல்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அப்படி தான் சொல்லிக்கிட்டும் இருக்காங்க. நான் சொல்லலை, அவங்க தான் சொன்னாங்கன்னு ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஃபேஸை வச்சுட்டு உங்ககிட்ட நடிப்பாங்க. ஆனால் அவங்களோட மவுத்து தான் உனக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கத்தி. நீ என்னதான் பேசினாலுமே ட்விஸ்ட்டு, நீ என்ன செய்தாலுமே டவுட்டு, நீ என்ன ஷைனானா இரிட்டேஷன், நீ சைலண்டானா சஸ்பெஷன் எல்லாமே வச்சுருப்பாங்க. நீ எதையுமே மைண்டு கிடக்காம சின்ன சின்ன விஷயத்திலேயே சொந்த சொந்தமாக திரும்பி வந்து மீண்டும் க்ளோவாக தான் போகிற. அவங்க நினைப்பாங்க இத்தனை பேர் வே வேதனையில் இருக்கணும், ஆனால் நீனா வேதனை இருந்தாலும் உன் வலி கூட ஸ்டைலிஷாக இருக்கும். அதுதான் அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம். உனக்கு எவ்வளோ வலி இருந்தாலுமே நீ வெளியே காட்டுற விதம் வந்து அது வேற மாதிரி இருக்கிறனால அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இவன் வந்து கவலைப்பட்டாலுமே அவன் வெளியே இருக்கும்போது நல்லா காட்டிக்கிறான் அப்படிங்கிற ஒரு பொறாமத்தனம் அவங்களுக்கு வந்து நிறையாவே உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. எப்படா நீ உன் இடத்துலேருந்து கீழே இறங்குவ கீழே இறங்குவன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உன்னை பற்றி மற்றவங்க கிட்ட எப்பொழுதுமே பொய்களை சொல்லி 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 உனக்கான பேரையே மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்ஸ் மிஸ்ஜட்ஜ் பண்ணிட்ட அப்படின்னா அதுக்கு பிறகுதான் உனக்கு உண்மையே தெரியும். நீ கை நீட்டினவரே உன் கையை விட்டு போக வேற கைகளை பிடிக்க தயாராக இருந்தவர் தான். அவர் உன்னோட ஸ்ட்ரென்த்தை பார்த்து வாழ்வார், உன்னோட வீக்னஸை பயன்படுத்தி நழுவுவார். ஆனால் மிதுன ராசியோட ரியல் ரிவெஞ்ச் என்னன்னு தெரியுமா? சத்தம் கிடையாது, ஆர்கியூமெண்ட் கிடையாது, வெறுப்பு கூட கிடையாது. உன் லைஃப்பில் அவங்களுக்கான இடத்த ஜீரோ ஆக்குறது. நீ ஒன்ஸ் கட் பண்ணிட்ட அப்படின்னா அந்த உறவு உன் வாழ்க்கையில் ப்ரௌசர் ஹிஸ்ட்ரி மாதிரி கிளியர் பண்ணிடுவ. பேக் பட்டன் கிடையாது, ரீஸ்டோரும் கிடையாது. எப்பொழுதுமே இப்போ வந்து மிதுன ராசியை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் முதுகில் குத்துறவங்களுக்கான பதிலடி அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் அமைதியாக அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா அனலைஸ் பண்ணி முடிச்சுட்டு அவங்க என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட பிளானை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஆணித்தனமாக சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.